சார் உங்கள் ஐடியில் ஹோம் பேஜில் லெஃப்ட் சைடு மேலே 3 கோடு இருக்கும், அதை தொடுங்க.
சார் தொட்டேன் சார்.
எடுத்த உடனே உங்கள் பேர் காட்டுதா?
ஆமாம் சார்.
அந்த பேரை தொடுங்க.
Okay sir.
Open ஆயிடுச்சா?
ஆமாம்.
அதில் உங்கள் ப்ரொஃபைல்லாம் இருக்குதா? அதில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 7வது ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும் பாருங்க. ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன்
ஸ்பான்சரிங் இல்லையே சார், அது மாதிரி
இருக்கும் சார், படிங்க மேலே இருந்து.
Working address, mobile number, email, PAN number, self blocking, device, home,
ம் ம்
IIBF certificate, preferred language, my payouts, download certificate, notification, my beneficiary, judicial verification, GST.
ம் ம் இதான்
இதுதானே சார் இது.
ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் தான் சார் சொன்னேன். இப்போ படிச்சீங்களே, மை பெனிஃபிஷரிக்கு கீழே பாருங்க சார், இப்போ படிச்சீங்களா ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன்?
மேலே primary account, communication address, working address, mobile number, email ID, PAN number, self blocking, device management, home location, IIBF certificate, preferred language for notification, my payouts, download certificate, notification, my beneficiary.
ம் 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 ஆ ஆ அதுக்கு கீழே பாருங்க, ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் கீழே இருக்கா மேலே இருக்கா?
ஜுடிஷியல் ஆமாம் சார் இருக்குது.
அதை தொடுங்க. வேலெட்டில் பணம் இருக்கா?
பேக்கெட்டில் ஒரு 200 சில்லற ரூபா இருக்கும்.
போதும் போதும், 177 ரூபா தான் அதுக்கு. ஒன் டைம் அது போலீஸ் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஏன்னா அக்கௌண்ட்டு அவைலபிலிட்டி இல்லைங்கிறீங்களா, அது முடிஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு தான். அது கொடுங்க, அந்த ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் கொடுங்க.
அது கொடுத்துட்டேன். Are you sure want to do judicial verification, yes or நோவான்னு கேட்டேன்.
இல்லை இதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணல தானே, இப்போ தானே பண்ணுறீங்க?
ஒரு 1000 ரூபா. இல்லை, இதுக்கு முன்னாடி பண்ணல
சரி, அப்போ எஸ் கொடுங்க.
சார். ஒரு செகண்ட் இருங்க. Not refundable amount rupees 150 plus 27 GST will be debited from your account.
ஆமாம் சார், இதுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வரும் பாருங்க உங்களுக்கு.
Tick கொடுத்துருவா. ஆ
இதில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டட், ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டடுன்னு ஒரு மெசேஜ் வரும்.
ஆ ஆ
48 ஹவர்ஸில் ஒரு மெசேஜ் டெக்ஸ்டில் வரும்.
ஆ
வந்ததுக்கப்புறம் இப்போ மொபைல் நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்து ஓப்பன் அக்கௌண்ட் கொடுத்தா ஓப்பன் ஷோ தான் பார்க்கணும். 8 வகையான அக்கௌண்ட்டு.
ஓகே, இப்போ insufficient balance in your அக்கௌண்ட்டுன்னு message. அப்போது நான் அமௌண்ட் அதில் ஆட் பண்ணணுமா சார் ஃபினோ பேங்க்கில்?
இல்லை, இப்போ அமௌண்ட்டு தான் ஆல்ரெடி இருக்குன்னு சொன்னீங்களே.
இல்லை, அது இன்சஃபிஷியன்ட்டுன்றானே.
இப்போ எவ்வளோ இருக்கு?
150 விட கம்மியாக இருக்கும் போல. இல்லை, நான் அதை பார்க்கல.
சரி, அதை லோடு பண்ணிட்டு பண்ணுங்க. லோடு பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
லோடு அதான் ஆட் ஃபண்டுன்னு இருக்குது, அதில் போகணும் இல்லையா?
இல்லை, அதுலலாம் ஆட் பண்ணுறதுலாம் நீங்கள் போய் போடுறது சிரமம்.
ஆ, எப்படி?
மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் லோடு பண்ணுறதுக்கு ஒரு 4 மெத்தட் இருக்குது.
ஆ ஆ
அதில் நான் ஒவ்வொரு மெத்தடாக சொல்கிறேன், ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கங்க.
ஒரு நிமிஷம் சார். பேங்க் அமௌண்ட் லோடிங் சொல்லுங்கள் சார்.
நோட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ,
ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஐடி போடும்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்களா, அதில் உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், தெரியுமா அது?
அக்கௌண்ட் நம்பரு அதுலேயே கூட வருது.
சரி, அது அக்கௌண்ட் நம்பரை கிளியராக எழுதிக்கிட்டு
சரி.
ஃபினோ
ஆ
ஐஎஃப்எஸ்சி கோடு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஃபினோ
ஃபினோ
0009
0009
001,
001.
இது ஐஎஃப்எஸ்சி கோடு.
ஆ, ஓஹோ.
இப்போ நீங்கள் அந்த அக்கௌண்ட் நம்பரையும் இந்த ஐஎஃப்எஸ்சி கோடையும் உங்களோட நெட் பேங்கிங்கில் ஆட் பண்ணிட்டு
ம்
பணம் அனுப்புனீங்கன்னா இந்த வேலெட்டுக்கு வந்துடும். இது ஒரு ஆப்ஷன், ஓகேங்களா?
ம்
யாராவது உங்கள் வேலெட்டுக்கு பணம் போடணும், அந்த மாதிரி டைரெக்டாக போட வேண்டிய ஆப்ஷன் வேணும்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்துடும்.
ம்
இந்த அக்கௌண்ட் நம்பரையும் இந்த ஐஎஃப்எஸ்சி கோடையும் சரியான முறையில் அவங்க நெட் பேங்கிங்கில் பதிஞ்சு அனுப்பலாம், சரிங்களா?
Okay okay.
இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஆப்ஷன் 2 சொல்கிறேன், கேட்டுக்கங்க.
ம்
ஆப்ஷன் 2 வந்து உங்கள் ஐடியில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கீழே பாருங்க இருக்கும், கேஷ் இன்.
ஒரு நிமிஷம்.
கேஷ் இன்,
ஆமாம், கேஷ் இன் இருக்குது.
அதை ஓப்பன் பண்ணுங்க.
ஓகே.
அது ஓப்பன் பண்ணால் என்ன சொல்லுது உங்களுக்கு?
Account
மேலே பாருங்க, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியான்னு காட்டுதா?
Union Bank.
என்ன காட்டுதுன்னு படிங்க அதில்.
ACC for SBI CDM cash in status, pending limit request, request limit new.
Request limit new கொடுங்க. Request limit new.
Okay.
இப்போ கொடுத்த உடனே பாருங்க, மேலே ஒரு பாக்ஸில் காட்டும் பாருங்க ஒரு பேங்கோட பேர்.
Union Bank of India.
ஆமாம், இப்போ உங்களுக்கு பக்கத்தில் எந்த பேங்கோட ஏடிஎம் மிஷின் டெபாசிட் மிஷின் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க பக்கத்தில்.
Account number. ஆ
அந்த பேங்க் இப்போ Union Bank of India delete ஆகும். அதை நீங்கள் டெலிட் பண்ணிவிட்டு
ம்
உங்களுக்கு எந்த பேங்க் வேணுமோ அந்த பேங்கை டைப் பண்ணிங்கன்னா அந்த பேங்க் அவைலபிளில் இருந்தால் வந்துடும். மேக்ஸிமம் எல்லா பேங்குமே இருக்கும்.
ம்
இப்போ யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுங்க பாருங்க கீழே. இப்போ உங்கள் பக்கத்தில் எக்ஸாம்பிளுக்கு என்ன பேங்க் இருக்குது? டெபாசிட் மிஷின் ஸ்டேட் பேங்க் இருக்கா?
ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் தான் இருக்குது. பேங்க்கு டிஎம்பி பேங்க் இருக்குது.
இல்லை ஸ்டேட் பேங்கு டெபாசிட் மிஷின் இருக்கா? ATM machine
இல்லை இல்லை.
வெறும் ஏடிஎம் தான் இருக்கா?
ஆமாம்,
டெபாசிட் மிஷின் வேற என்ன இருக்குது? கரூர் வைசியா பேங்க் இருக்கா?
அதான் டிஎம்பி இருக்குது. டிஎம்பி
சரி, மேலே டிஎம்பின்னு டைப் பண்ணுங்க. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் வருதா பாருங்க. அது இருக்கான்னு எனக்கு தெரியல. பஞ்சாப் நேஷனல் பேங்க்லாம் இருக்கு. டிஎம்பியில் வருதா?
வரல சார்.
வரலன்னா விட்ருங்க. கரூர் கேவிபி அடிங்க. கேவிபி வருதுங்களா?
கேவிபியா?
ஆ, கரூர் வைசியா பேங்க்னு கூட அடிங்க. அல்லது State Bank of India, Indian Bank.
Ah, Karur Karur Vysya bank வருது.
ஆ வருதுங்களா? இப்போ கீழே ஒரு அதை பாருங்க, அதில் ஒரு அக்கௌண்ட் நம்பர் வருதா?
ஆமாம், வருது.
இப்போ நீங்கள் இந்த அக்கௌண்ட் நம்பரை எடுத்துக்கிட்டு நேராக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த பேங்க்கு மட்டும் சரிங்களா?
ம் ம்
அதான் நீங்கள் என்ன பேங்க் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த பேங்கோட அவைலபிலிட்டி பொறுத்து நீங்கள் பணம் டெபாசிட் பண்ணிக்கலாம். இந்த பேங்க்கோட அந்த அக்கௌண்ட் நம்பரை சரியான முறையில் எழுதி எடுத்துக்கிட்டு
ம்
கேவிபியோட ஏடிஎம் டெபாசிட் மிஷினில் போயிட்டு இந்த அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணீங்கன்னா
ம்
அமௌண்ட்டு டெபாசிட் பண்ண சொல்லும்.
ம்
ஒரு 100 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்கன்னா அதுக்கான ரெசிப்ட் அங்கேருந்து வரும்.
ம்
அந்த ரெசிப்டை எடுத்துகிட்டு வந்து இதே இடத்துல வந்து
ம்
டேட்டு கேட்குதா? கீழே பாருங்க, டேட்டுலாம் கேட்கும் பாருங்க.
40 ரூபா. ம் டேட்டு கேட்குது சார், டெபாசிட் கேட்குது.
ஆமாம், என்ன நீங்கள் டேட்டு இது எல்லாமே ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அமௌண்ட்டு வேலெட்டுக்கு வந்துடும். இது ஒரு ஆப்ஷன்.
ம்.
இது ஸ்டேட் பேங்க்ல மட்டும் லோடு பண்ணும்போது ஐடிக்கு கொடுத்த மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுக்கணும், மாற்றி கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஐஓபி பேங்க்ல டைரெக்டாக போய் கட்டினீங்கன்னா ஐடிக்கு கொடுக்குற அக்கௌண்ட் நம்பரே கொடுக்கணும் கரெக்டாக. இது ரெண்டு ஆப்ஷன், மெயின் ஆப்ஷன்.
ம்.
மற்றபடிக்கு ஃப்ரீ டைமில் இதில் என்னென்ன அக்கௌண்ட் இருக்குது, என்னென்ன பேங்க் இருக்குதுங்கிறத செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சமான பேங்கை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரியா?
ஆ.
இப்போ ரெண்டு ஆப்ஷன் சொல்லிட்டேன் உங்களுக்கு பணம் எப்படி லோடு பண்ணணும்னு. ஓகேங்களா?
ம்.
மூணாவது ஆப்ஷனு இது, இந்த பேங்க் இப்போ நீங்கள் ஒரே நாளையில் ஒரு 10 லட்சம் லோடு பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ சிஎம்எஸ் பில் அடிக்கிறவங்களாம் 10 லட்சம் 20 லட்சம் லோடு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஏடிஎம்ல போய் லோடு பண்ணுறது சிரமமாக இருக்கும்.
ம்.
நேராக எக்ஸாம்பிளுக்கு கரூர் வைசியா பேங்குக்கே நேராக போகலாம். புரியுதுங்களா? நேராக கேஷ் எடுத்துட்டு போய் என்ன சார்?
நான் போய் எங்கே சார் தேடுறது? பேங்க்கை போய் நான் எங்கே தேடுறது இங்கே? ம்.
அந்த பேங்க் இல்லை சார், எல்லா பேங்குமே இருக்குது. இந்தியன் பேங்க் இருக்குது, ஸ்டேட் பேங்க், எல்லா பேங்குமே அதில் ஷோ ஆகும்.
ம்.
அதனால எந்த பேங்க் உங்களுக்கு வேணுமோ அதில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ம்.
நேராக போய் ஒரு பேங்க்ல கட்ட போறீங்கன்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குதுங்கிறத சொல்கிறேன். சரிங்களா?
ஓ ஓ சரி சரி சரி.
ஒரு 10 லட்சம் லோடு பண்ண போறோம்னா நேராக போய் கட்டுறதுக்கு போகிறதா இருந்தால் நேராக போய் பேங்க் உள்ளேயே இந்த அக்கௌண்ட் நம்பரையும் நான் என்கிட்ட ஐஎஃப்சி கோடு அதுக்கு தனியாக இருக்குது, அதை கொடுப்பேன். அதையும் கொடுத்தீங்கன்னா அவங்களே லோடு பண்ணிவிடுவாங்க வேலெட்டுக்கு.
ம்.
இதே மாதிரி தான் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். ஓகேங்களா?
Okay okay.
இவ்வளோதான். இது ஒரு ஆப்ஷனு. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி என்ன ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருக்கீங்களா, ஆதாரில் விட்ரா பண்ணீங்கன்னா இங்கே தான் வரும். ஓகேங்களா?
ம் ம்.
அது ஒரு ஆப்ஷன் வேலெட்டுக்கு லோடு பண்ணுறதுக்கு. இன்னொன்று மைக்ரோ ஏடிஎம் வாங்கியிருக்கீங்களா நீங்கள்?
என்ன அந்த ஏடிஎம் கார்டு போடுறது தானே சார்?
வாங்கியிருக்கீங்களா?
என்கிட்ட பழசு ஒன்று இருக்குது.
ஃபினோவோடது வச்சுருக்கீங்களா?
இன்னொரு இல்லை அது.
இல்லை சார், ஃபினோவா தான் இருந்தால் மட்டும்தான் அதில் ஒர்க் ஆகும். மைக்ரோ ஏடிஎம்லேயே கார்டு போட்டு எடுத்தீங்கனாலும் இங்கே வேலெட்டுக்கு லோடு ஆகும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஆதாரில் பணம் எடுத்தால் வேலெட்டுக்கு வரும், மைக்ரோ ஏடிஎம்ல எடுத்தால் வரும். அதே மாதிரி உங்களுக்கு டைரெக்டாக பேங்க்கில் போய் கட்டிக்கலாம், பக்கத்தில் எந்த பேங்க் இருக்கோ அதில். அது இல்லாமல் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்சி கோடையும் வச்சு யார் வேணாலும் அவங்களுக்கு நெட் பேங்கிங்லேருந்து அனுப்பலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து போய் ஏடிஎம் மிஷினில் டெபாசிட் பண்ணிக்கலாம்.
கேஷ். சரிங்க சார். ஆ.
இத்தனை வழிகள் இருக்குது. உங்களுக்கு எந்த வழிகள் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா?
சரி, இப்போ நம்ம முதல்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் சார் அடுத்தவங்களுக்கு.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் இப்போ ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் முடிக்கணும்.
அதான் இப்போ
ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் முடிக்க அந்த காசு
அதான் இப்போ என்னோட அமௌண்ட்டை என்னோட அக்கௌண்ட் பினோ பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறதுக்கு இதுதான் வழியா? என்கிட்ட டிஎம்பி பேங்க்கு தான் இருக்குது, நான் அதுதான் கொடுத்துருக்கேன் நம்ம ஏஐபி டிரான்சாக்ஷனுக்கு.
அதுதான் அதான் சார், உங்கள் பேங்க்ல இருந்து நீங்கள் அனுப்புறதா இருந்தால் நான் முதல்ல சொன்ன மெத்தேடு, உங்கள் அக்கௌண்ட் நம்பரையும் நான் சொன்ன
அதுதான் அந்த பேங்க் நம்பரே வரலையே, பேரே வரலையா சார்?
சார். அதுக்கு வந்து பேங்க் நம்பர் தேவையில்ல சார், உங்கள் பேங்க்ல இருந்து தானே அனுப்புறீங்க
ஆமாம், டிஎம்பி பேங்க்கு என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, அதுலேருந்து பினோ பேங்க்குக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்
சார். டிஎம்பி பேங்க்ல இருந்து டைரக்டா டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு இந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் உங்களுக்கு தேவையில்ல. இது வந்து நான் சொன்ன மற்ற வழிகள் எல்லாமே இல்லை, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் லோடு பண்றதுக்கான ஆப்ஷன் அதெல்லாம்.
சார். அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் சார்.
அதுதான் சார் நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சொன்னதே அதுதான்.
ஓகேவா சார்?
முதல்ல உங்களுக்கு கொடுத்த அக்கௌண்ட் நம்பர் இருக்கா? உங்க பேங்கோட அக்கௌண்ட் நம்பரு, ஐடியோட அக்கௌண்ட் நம்பரு.
ஐடியோட அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, அது கீழே இந்த பினோ பேங்கினுடைய ஐஎஃப்எஸ்சி போடணும்.
ஆ ஆமா, இது ரெண்டையும் உங்க டிஎம்பிஎல் பேங்க்ல நீங்க வச்சிருக்கிற எந்த பேங்க் வச்சிருந்தாலும் அந்த பேங்கோட நெட் பேங்கிங்ல போய் ஆட் பண்ணி பணம் அனுப்புங்க, வந்துடும். ஓகேங்களா? இதுதான் நான் முதல்ல சொன்னேன்.
ஓகே ஓகே. இல்லை, இப்போது இந்த பினோ பேங்கினுடைய ஐஎஃப்எஸ்சி வந்து அவர் வேறு சொன்னார், பினோ 5601ன்னு சொன்னார் ஐஎஃப்எஸ்சி கோடு.
சார், நீங்க இந்த கோடு வந்து காமனான கோடு, இதுதான் இப்போ எல்லாத்துக்கும் நல்லா நல்லா இருக்கு. அதனால இதை போட்டாலும் சரி, நீங்க அதை போட்டாலும் சரி, எதை போட்டால் உங்களுக்கு வேலெட்டுக்கு லோட் ஆகுதோ அதை போட்டுக்கங்க, அவ்வளோதான்.
சரி, பினோ 000 9001.
ஆமாம், இது காமனாக நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்குற ஐஎஃப்எஸ்சி கோடு. ஆரம்பத்துல இருந்தே இதுதான் போட்டு போடுவாங்க.
சரி சரி சரி,
போட்டு போட்டு சும்மா ஒரு ரூபா டிரான்ஸ்ஃபர் பண்ணி பாருங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் அர்ஜென்ட்டுக்கு தேவைன்னா உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரி, அப்புறம் பார்ட்டிக்கிட்டே இருந்து அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு அதில் என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நம்ம ஃபில்லப் பண்ணணுமா சார்?
உங்களுக்கு அவர் சார் ஐடி போடும்போது 8 ஸ்டெப்பு பண்ணார்ல,
ஆ, கவனிக்கல, நான்
ஐடி போடும்போது 8 ஸ்டெப்பு பண்ணீங்களா சார்?
ஞாபகம் இல்லை. ஆ
அதே 8 ஸ்டெப்பு தான்.
சரி, ஓஹோ, சரி சார், எதுவும் டவுட்டு?
அது சொல்லி தரேன். நீங்கள் இந்த ஒர்க்கெல்லாம் முடிங்க, நான் அப்புறம் ட்ரைனிங் கொடுக்குறேன்.
Ah, right sir, thank you sir, thank you.
Ah right.